பேரை கேட்டாலே அதிருதில்ல. யாரு? மலை, அண்ணா மலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமையும், தாமரை சின்னத்தில் மக்கள் ஆட்சி அமையும். ஆனா ஸ்டாலின் அரசு தமிழ்நாட்டில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசு. எதுல பாஸ் மார்க் வாங்கினாங்கன்னா அவங்க டாஸ்மாக்ல தான் வீதிக்கு வீதி பாஸ் மார்க் வாங்குறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நம்பிக்கை பெற்ற நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பட்ஜெட்டை அளித்துள்ளார்கள். இந்த பட்ஜெட் நம்ம வீர திருநாவுக்கரசு அவர்கள் சொன்னது போல பன்னெண்டு லட்சம் சாதாரண விஷயம் இல்லை. பன்னெண்டு லட்சம்னா வருமானம் வரவங்க இனிமேல் வருஷத்துக்கு வரி கட்ட தேவையில்லை. ஏறக்குறைய ஆறாயிரத்தி எட்நூறு ஆறாயிரத்தி எட்நூறு கோடி மக்கள் வரி வரி கட்டி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் வரி வருமான வரம்பு மூலம் ஏறக்குறைய அஞ்சு லட்சத்து பத்த அஞ்சு லட்சத்து அஞ்சு கோடியே பத்து லட்சம் மக்கள் பயனடைவார்கள். பாருங்கள் தாய்மார்களே, பெரியவர்களே, சிந்தித்து பாருங்கள். இதன் மேல் கட்டப்போகிறவர்கள் ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் தான் வரி கட்ட போறாங்க. ஆனாலும் ஒரு சிறந்த பட்ஜெட்டை கொடுத்திருக்கின்றார்கள் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதே போல நான் மீனவன் என்பதால் சொல்லிக் கொள்கின்றேன், இந்த பட்ஜெட்ல இருபத்தையாயிரம் கோடி இருபத்தையாயிரம் கோடி மீனவர்களுக்காக ஒதுக்கியிருக்க மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். மருத்துவ படிப்பு ஒரு எட்டா கனியாக இருந்த மருத்துவ படிப்பு நீட் தேர்வு மூலம் ஏழை மாணவர்களும் படிக்கக்கூடிய மருத்துவ படிப்பு இந்த பட்ஜெட் மூலம் அடுத்த வருடம் பத்தாயிரம் சீட்டு எக்ஸ்ட்ரா வருது. இதுல பத்தாயிரம் ஏழை மாணவர்கள் மருத்துவ கல்வியில் பயன்பெற உள்ளார்கள். இது சாதாரண விஷயம் இல்லை. பத்தாயிரம் மாணவர்கள் வர கல்வியாண்டுல இருந்து பயன்பெறுவாங்க. நாற்பத்தஞ்சு வருஷமா மீன்வளத்துறைக்கு அமைச்சர் கேட்டு மீனவ மக்கள் கடுமையா போராடி வந்தாங்க. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் கேட்ட உடனே மீன்வளத்துறை அமைச்சரை நமது தமிழகத்தை சேர்ந்த நம்முடைய அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்களை மீன்வளத்துறைக்கு அமைச்சராக கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு சாதாரண ஏழை விவசாயி மகன் அவர்கள் இன்று மத்திய அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் நினைத்து பாருங்கள் தாய்மார்களே, பெரியவர்களே.
பட்ஜெட்டை பத்தி நம்ம அண்ணன் இன்னும் விரிவா பேசுவாரு, எல் டாக்டர் எல் முருகன் அவர்கள் விரிவா பேசுவாங்க. நான் வேற ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் ஒரு சில சொல்லிட்டு மட்டும் நான் இது பண்றேன். ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டு இருக்கு. உலக நாடுகள்ல இருக்க எல்லா எல்லா மக்களும் இதை ரொம்ப உத்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்முடைய இந்திய இந்தியாவில் உள்ள இந்திய மாணவர்கள் எப்படி அவர்கள் உயிரோடு அவர்கள் நாடு திரும்புவார்களா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு அதிபர்கிட்டையும் பேசி இப்படி தட்டுறாரு, இப்படி பண்றாரு, போர் நிக்குது. பாகிஸ்தான் நாட்டுக்காரன் கூட இந்திய நாட்டு கொடியை பிடிச்சின்னு தன்னோட தாய் நாட்டுக்கு திரும்பி போறார். நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி அப்படி சுத்தி அப்படி கை விட்ட உடனே உடனே இந்திய மாணவர்கள் எல்லாம் பாதுகாப்பா வந்து நாடு திரும்பிட்டாங்க. ஆனா ஸ்டாலின் அரசு தமிழ்நாட்டில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசு. எதுல பாஸ் மார்க் வாங்கினாங்கன்னா அவங்க டாஸ்மார்க்ல தான் வீதிக்கு வீதி பாஸ் மார்க் வாங்குறாங்க, வேற எதுலையும் பாஸ் மார்க் வாங்கல. நான் நம்முடைய நண்பர் வீர திருநாவுக்கரசு அவர்களும் சேப்பாக்க திருவல்லிக்கேணியில் எங்களுடைய தொகுதி அமைச்சர் எல்லாருக்கும் தெரியும் யாரு, உதயநிதி. உதயநிதி வந்து எவ்வளவு திறமையான அமைச்சர்ன்றது ஒரு சாம்பிள் ஒன்று சொல்றேன் பாருங்க. ராமநாதபுரத்தில் வினோத் பாபுன்னு ஒரு மாற்றுத்திறனாளி, அவர் என்ன பண்றாரு, நேரா சேப்பாக்கத்தில் அந்த முனையில அந்த கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ் கடை இருக்கு, அங்க போய் ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு கப்பு ஒன்று வாங்குறாரு. அந்த கப்புல ஸ்டிக்கர் இருக்கிறத கிழிக்கல அவர். ஏழாயிரம் ரூபாய்க்கு அந்த கப்பை வாங்கிட்டு போயிட்டு நேரா அவங்க மாவட்ட செயலாளர், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் பார்க்குறாரு. அவர் நேராக உதயநிதி கிட்ட கொண்டு வர்றார். அண்ணே அண்ணே, இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவில் நடந்த வேர்ல்டு கப்பு மாற்றுத்திறனாளி வேர்ல்டு கப்பில் நம்ம தம்பி வினோத் பாபு தலை வினோத் பாபு தான் கேப்டன், அவர் தலைமையில் போய் டீம் ஜெயிச்சிருக்கு. இது மோடிக்கெல்லாம் தெரியாது, நம்ம தான் பாராட்டு விழா வைக்கணும், இவரை வந்து அப்பா கிட்ட சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம உதயநிதி ஸ்டாலின் யார் அவரு, விளையாட்டுத்துறை அமைச்சர், யாருக்கிட்டையும் சொல்லாம ரகசியமா கோட்டையில கூப்பிட்டு போறாங்க. அந்த வினோத் பாபு கப்பு அந்த ஸ்டிக்கர் கிழிக்கல, அந்த ஸ்டிக்கரோட போய் இவர் தான் இவர் தான் ஆஸ்திரேலியால இருந்து கப்பு வாங்கிட்டு வந்திருக்காருன்னு ஸ்டாலினும் பாராட்டி அவருக்கு என்னென்ன உதவி தேவையோ அத்தனை இந்த அரசாங்கம் பண்ணுன்னு சொல்லி அனுப்புறார். இந்த முட்டா பசங்க அந்த ஸ்டிக்கரையாவது பார்த்தாங்களா? அதையும் பார்க்கவே இல்லை. ரெண்டு நாள் கழிச்சு அது ஏதோ ஒரு பத்திரிகை நிறுவனம் என்ன பண்ணிட்டான், இந்த வினோத் பாபு இந்த வினோத் பாபுக்கு பாஸ்போர்ட்டே இல்லை, இவன் எங்கடா போய் ஆஸ்திரேலியால போய் வேர்ல்டு கப்பு ஜெயிச்சிருப்பான். இந்த ஆட்சியோட சாம்பிள் இந்த ஒண்ணுத்திலே தெரியும். அப்பாவும் பிள்ளையும் கோட்டையில அந்த மாற்றுத்திறனாளியை கூப்பிட்டு எப்பேற்பட்ட அவனை தூக்கி ஜெயில போடுறான். இதை முன்னாடியே விசாரணை பண்ண வேணாமா? ஒரு கோட்டையில கூப்பிட்டு தமிழ்நாடு அரசு அவனை வந்து இது பண்ணுது. என்ன ஒரு இது?
நம்ம தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு இங்க உள்ளவங்க எல்லாம் என்னைக்காவது மா மாஸ்க் ஒரு காலத்துல இந்த மாஸ்க் கொரோனா காலத்துல மாஸ்க் போட்டோம். ஆனா இன்னைக்கு எதுனா யாராவது மாஸ்க் போட்டிருக்குமா இங்க? இந்த அளவுக்கு மாஸ்க் போடாத கொரோனா தடுப்பூசி தந்த ஒரே தலைவர் உத்தம தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். இந்திய மக்களுக்கு கொடுக்கல, ஸ்டாலின் குடும்பத்துக்கும் கொரோனா தடுப்பூசி இலவசமா கொடுத்த ஒரே தலைவன் நரேந்திர மோடி அவர்கள். அப்பேற்பட்ட தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் பட்ஜெட்ல பணம் ஒதுக்கல, பணம் ஒதுக்கல. என்னையா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுக்குறாங்க, இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு கேட்ட உடனே நிர்மலா சீதாராமன் அவர்கள் உடனடியாக பணம் ஒதுக்குறாங்க, உடனடியாக கொடுக்குறாங்க. அதே போல நம்ம பப்பு நியூஜினி நியூ கினியான்னு ஒரு நாடு, ஜேம்ஸ் மாரப்பான்னு அந்த நாட்டோட அதிபர். நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அந்த நாட்டுக்கு போறார். எப்போதும் அந்த நாட்டோட வழக்கம் என்னன்னா, இருட்டாயிடுச்சுன்னா வந்து வரவேற்பு கொடுக்க மாட்டாங்க, எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அந்த லேட்டு ஏழரை எட்டு மணிக்கு போறாரு, அங்க பாரம்பரிய நடனத்தோட வரவேற்பு கொடுக்குறாங்க. அதெல்லாம் விட சிறப்பு, தலைவர் நரேந்திர மோடி நிற்கிறப்ப அந்த நாட்டோட அதிபர் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. நரேந்திர மோடி அவர்கள் அப்படியே தடுத்துறாரு. ஏன்னு கேட்டா அந்த அதிபர் சொல்றாரு, என் நாட்டு மக்கள் இவ்வளவு பேரும் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் இலவச கொரோனா ஊசி தடுப்பூசி கொடுத்த ஒரே தலைவர் நரேந்திர மோடி அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள். அப்பேற்பட்ட தலைவர் நரேந்திர மோடி யார் குறை சொல்றா? குறை சொல்றதுக்கு தகுதியே இல்லாத திராவிட மாடல் அரசு. இவ்வளவு குறை சொல்றதுக்கு ஒரு தகுதி இருக்கா? தகுதி இருக்கான்னு கேட்கிறேன். ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்லிட்டு விடைபெறேன். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அரசு, பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் மதவாத கட்சி மதவாத கட்சி எப்போதும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இது மதவாத கட்சி இல்லை, எல்லாருக்குமான கட்சின்னு ஒரே ஒரு விஷயம். நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள், பாரத் ரத்னா வாஜ்பாய் அவர்கள் முதல் முதலாக அவருடைய பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அவருடைய பாராளுமன்ற எம்பி அலுவலகத்தில் உட்கார்ந்திருக்கும் போது ஒரு இஸ்லாமிய சகோதரி இஸ்லாமிய சகோதரி அந்த ஒரு குழந்தையை கூப்பிட்டுட்டு வராங்க. ஐயா, எங்க தொகுதி எம்பி நீங்க தான் சொல்லுங்கம்மா, என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க காப்பாற்றணும் அப்படின்ற. உடனே வாஜ்பாய் அவர்கள் ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அந்த லெட்டரை எடுத்துட்டு அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அந்த எங்கள் எம்பி கொடுத்தாருன உடனே டாக்டர் எல்லாத்தையும் செக் பண்ணுறாரு. செக் பண்ணும்போது அந்த பையனுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இது கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுமா, யாருன்னா தானம் பண்ணாதான் இந்த பையன் பொழைப்பான், அதனால் இன்றைக்கி யாராவது டோனர் ரெடி பண்ணிட்டு வாங்கன்ற. உடனே அந்த அம்மா திருப்பி போகிறாங்க. வாஜ்பாய் கிட்டே, நம்ம தொகுதி எம்பி கிட்டே கேட்போம், ஐயா என் பையனுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சான், இந்த கிட்னி யாராவது தானம் பண்ணாதான் என் பையன் பொழைப்பான், என் வீட்டுக்காரர் ஆல்ரெடி இறந்துட்டாரு, நான் தனியாக நிற்கிறேன், வீட்டு வேலை செஞ்சு தான் நான் பொழைச்சிட்டு இருக்கேன், எப்படியாவது ஐயா காப்பாற்றுங்கன்னு அழுகுறாங்க. உடனே வாஜ்பாய் அவர்கள் அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டு அந்த அரசாங்க மருத்துவமனைக்கு போகிறாங்க. போகும்போது போயிட்டு என்னப்பா என்னாச்சு டாக்கா டாக்டர்கிட்ட கேட்குறாரு. டாக்டரும் இல்லையா இவ வந்து யாராவது கிட்னி தானம் பண்ணோம் அப்படின்னு. உடனே வாஜ்பாய் அவர்கள், தங்கத்தலைவன் வாஜ்பாய் அவர்கள் சிறிதும் யோசனை செய்யாமல் என்னுடைய கிட்னியை செக் செய்ய எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றார். எம்பி பயப்படுற, அவரு டாக்டர் பயப்படுறார், ஐயா நீங்கள் எம்பி, உங்கள் கிட்னியை நான் எப்படி எடுக்கிறது, எனக்கு நாளைக்கு நான் ஜெயிலுக்கு கீழுக்கு போய்டு, அதெல்லாம் யோசனை பண்ணாது, யோசனையே பண்ணவே வேணாம், நீ செக் பண்ணுன்றாரு. செக் பண்ணுறாங்க, எல்லாம் டேலி ஆகுது. டேலி ஆகும்போது வாஜ்பாய் ஒரே ஒரு கண்டிஷன் போடுறாரு, நான் அரசியல்வாதி தான், ஆனால் வித்தியாசமானவன், இது கிட்னி கொடுத்தது யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போட்டு அந்த கிட்னி எடுத்து அந்த பையன் எட்டு வயசு பையனுக்கு வைக்கிறாங்க. வச்சு காலங்கள் ஓடுது, காலங்கள் ஓடுது. வாஜ்பாய் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலுல தோல்வியை பெறாரு. மன்மோகன் சிங் பிரதமர் ஆகும்போது ரெண்டாயிரத்தி நாலு அரசியலை விட்டு ஒதுங்குறேன்னு வாஜ்பாய் அறிக்கை கொடுக்கிறார். கொடுத்த பிறகு ஒரு மாசம் கழிச்சு டெல்லியில டெல்லியில ஒரு மருத்துவமனை திறக்கிறார் வாஜ்பாய் அவர்கள். வாஜ்பாய் அவர்கள் மருத்துவமனை திறக்கும் போது அந்த ஒரு மருத்துவமனை திறக்கும் போது வாஜ்பாய் சொல்றாரு, எல்லாரும் கிட்னியை தானம் பண்ணுங்க, நான் எண்பத்தி ஆறு வயசு, எனக்கு எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்க, ஹெல்த்தியாக இருக்கேன், ஒரு கிட்னியோடு தான் இருக்கிறேன், நான் அரசியலை விட்டு ஒதுங்கிட்டேன், இதை சொல்லி நான் விளம்பரம் தேட தேவையில்லை, அதனால் கிட்னியை தானம் பண்ணுங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா இருக்கும். அன்னைக்கு மட்டும் நான் கிட்னியை தானம் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா இன்னைக்கு உலகின் தலை சிறந்த கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் இந்த டாக்டரை நம்ம இழந்திருப்போம்னு அந்த டாக்டரை காட்டுறார். யார் வாஜ்பாய் கிட்னி கொடுத்தாரோ அவரே இந்தியாவின் ஸ்பெஷலிஸ்ட், கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் அந்த டாக்டர். அவரை காமிச்சு அவரை படிக்க வச்சு டாக்டர் ஆக்கி அந்த ஒரு கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ஆக்கணும் ஒரே தலைவன் உத்தம தலைவன் வாஜ்பாய் அவர். எது மதவாத கட்சி? ஒரு சின்ன கலவரமாக இந்தியா உள்ள வந்திருக்குமா? அப்பேற்பட்ட வாஜ்பாய் வழியில் வந்த நரேந்திர மோடி ஆட்சி ஆட்சி தமிழகத்தில் தொடர வேண்டும். பேரை கேட்டாலே அதிருதில்ல. யாரு யாரு? மலை அண்ணா மலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமையும், தாமரை சின்னத்தில் மக்கள் ஆட்சி அமையும், அண்ணாமலை அவர்கள் தமிழக முதல்வர் ஆவார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வந்தே மாதரம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நன்றி.